குடு குடு. சட்னி கீழே ஊத்திருப்பா.
கொடுத்துறியா கொடுத்துறியா அல்றாயா?
சாப்பிட்டுக்க.
அப்பா தட்டில் கொஞ்சம் ஊற்று.
அப் அப்பாவுக்கு ஊற்றிடு. அப்பாவுக்கு போட்டு சட்னி அப்பாவுக்கு போட்டு. ஐயோ ஐயோ, சட்னி எல்லாம் கீழே போதே. சாமியே போதும் சாமியே, வச்சிடலாம் சாமியே.
அங்கே பாரு, அங்கே பாரு, காக்கா பாரு, காக்கா பாரு.
அங்கே பாரு, டிவியில் பொம்மை வருதாட்டுக்குது பாரு.
உரு
பொம்மை வருதா பாரு டிவியில். காக்கா தூக்கின்னு போச்சு சாமி, காக்கா தூக்கின்னு போச்சு.
ஏன் தான் இப்படி அடம் பண்ணுறே நீ? இந்த ம் போ, எடுத்து ஊற்றி எல்லாம் கொட்டு.
நான் என்னன்றேன்னா இதை விடுங்க சொல்ல. எங்க சாமி? ஆ இந்த
இல்லை சட்னி இல்லைன்னு அவளுக்கு தெரியாதா? ஏன் நீ வேற எடுத்து ஊத்துரு, எல்லாம் ஊற்றுட்டோம். இங்கே பாரு, இல்லை இருக்கு பாரு சட்னி. அடே அப்பா, எவ்வளோ சட்னி இருக்க மாட்டேங்குது. அப்பாவுக்கு வேண்டாம், அப்பாவுக்கு வேண்டாம், அப்பாவுக்கு வேண்டாம். அப்பா தட்டு ஏழு தூரமாக இருக்கு. எனக்கு வேண்டாப்பா
ஒரு சட்னி சட்னி
சட்னி சட்னி சட்னி.
சட்னி இல்லையா? இல்ல சட்னி இல்லையா? சரி சரி, நல்லா நமக்கு அது வேணாம்ப்பா, நமக்கு அது வேணாம்.
சரி போய் எடுத்துன்னு வந்து கொடுத்துரு போ.
டேய், நான் எப்படி சாப்பிட?
இங்கே பாரு, இங்கே பாரு, நீ ஒரு நிமிஷம் நீ பண்ணுற அடலாம் சரியா?
இந்த வா, இந்த வா, பாரு எங்க இருக்கு பாரு சட்னி.
எனக்கு கொஞ்சம் ஊற்று தட்டில்.
அப்பா கூத்திரு, அப்பா கூத்திரு, அப்பா அப்பாக்கு அப்பாவுக்கு போட்டுரு, அப்பாவுக்கு போட்டு சாமி இதில் போட்டு, ஆ போட்டு. Very good. ஆ super super தங்க பிள்ளை. இந்த நீ ஒரே சாப்பிட்டு பாரு.
வாழ்க்கை இன்பம் நிறைந்தது, இன்பம் போராட்டம் நிறைந்தது. Karl Marx.
ஐயப்பா, தினம் தினம் போராட்டம் தான். சாமி அப்படியே நிஜமாவே அடிச்சிட்டு மாதிரியே அழுகுற. ஆ இப்போ கீழே கொட்டிட்டு என்ன பண்ணுறது? நான் குடிச்சாரு இட்லி எடுக்கா குடிக்கட்டுமா?
சோறு இருக்கா?
காலி ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ண முடியும்? நீ அப்பாவுக்கு போட்டு அப்பா சாப்பிட்டாங்க.
மூக்கிலே சளி வந்துருச்சியா? அளந்தால.
இரு இரு, மூக்கு தொடச்சு. ஐயோ தண்ணியில சாப்பிட்ற சாப்பாடு போய் கீழே போட்டு எப்படி சாப்பிட்றது நாங்க? ஆ உன் முன்னாடி சாப்பிட கூட எனக்கு பயமா இருக்குது. ஆ இப்போ போதும், வச்சுட்டு வந்து நம்ம போய் கை கழுவிடலாமா? வச்சிரு வச்சிரு, கை கழுவிடலாம். வச்சுட்டு வந்துரு சாமி, கை கழுவிட்டு வந்துடலாம். வா தங்க பிள்ளை. என்னாச்சு? நம்ம இதுல எல்லாம் போய் விளையாடலாம் வா, நேற்று மாதிரி. போதுமாப்பா?
தண்ணி கொடு, தண்ணி கொடு பாப்பாவுக்கு. காரம்.
இதை கொடுத்தா இதை குடிச்சிருவாடி, அதனால நீ கொஞ்சம் குடிச்சிக்க. இந்த தண்ணி.
இந்த பூனை என்ன பண்ணும் தெரியுமா? ஒரு எலியை பிடிச்சிருச்சுன்னா அதை உடனடியாக சாப்பிடாது. அதை ஓட விட்டு விளையாட விட்டு மெல்ல மெல்ல கடித்து அணு அணுவாக கடித்து சித்திரவதை பண்ணி அதுக்கப்புறம் தான் சாப்பிடும். அந்த மாதிரி இவ்வளோ நேரம் அந்த சட்னி இருந்து இட்லி விட்ட ஸ்பூனில் அள்ளி அள்ளி சாப்பிட்றா. சட்னியெல்லாம் சித்திரவதை பண்ணிவிட்டு வீடு ஃபுல்லாக தெரித்து ஊற்றி தண்ணியை ஊற்றி இதை விற்று அதை உன் தட்டுக்கு தான் வரேன், தயாராகிக்கோ.
ம் சாப்பிடு.
குட்டி பிள்ளை இங்கே வாங்க, வாடாங்க.
இந்த சாப்பிடு. இந்த இட்லி சாப்பிடு. சாப்பிடு. சாப்பிடுங்க.
நீ அப்படி நீ அப்படி அவ்வளோதான்.
உங்கள் முகம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுது.